வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் village thamizha village channel. நான் உங்கள் அருள் பேசுறது. நண்பர்களே, நம்ம இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ற பேரில் மரபு காய்கறி கிழங்கு திருவிழா தமிழ்நாடு விதைகள் சேகரிப்பாளர் கூட்டமைப்பு இவர்கள் வந்து வேலூரில் வந்து சி வெங்கடேஸ்வரா மேல்நிலைப் பள்ளியில் வந்து ஒரு விதை திருவிழாவே வைத்திருந்தாங்க. அங்கே போய்ட்டு நாங்கள் கலந்துக்கிட்டோம். அந்த விதை திருவிழாவில் ஒரு நூறு வகை தக்காளி வந்து ரகத்தை வந்து அவங்க வச்சுருந்தாங்க. அந்த தக்காளி வகையை வந்து அவங்க எப்படி விளைய வச்சாங்க, இதனால் என்ன நன்மை, ஒரு சகோதரி வந்து அழகாக பேசியிருந்தாங்க. அந்த வீடியோவை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை ஒரு சின்ன வீடியோவை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Village Tamizha village.
வணக்கங்க, நான் தமிழ் பிரியா. இது நமது தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர் கூட்டமைப்பு நடத்துற ரெண்டாவது வருஷம் காய்கறி மற்றும் கிழங்கு திருவிழா. இங்க பாத்தீங்கன்னா ஒரு எட்நூறு ரகத்துக்கு மேல காய்கறி, மூலிகைகள், கீரை, கிழங்குகள்னு சொல்லிட்டு இருக்குது. இதுல வந்து தக்காளி மட்டுமே பாத்தீங்கன்னா ஒரு நூறு ரகத்துக்கு மேல இருக்குதுங்க. இதுல வந்து நம்ம மறந்து போன தக்காளி ரகங்கள் நிறைய இருக்கு. இப்ப தக்காளியில பாத்தீங்கன்னா இப்ப நம்ம கடையில வாங்குற தக்காளியில புளிப்பு சுவையும் இருக்காது, அந்த தோலும் வந்து ரொம்ப கெட்டியா இருக்கும். கொஞ்ச நாள் வச்சிருந்தாலே கெட்டு போயிடும். ஆனா இங்க இருக்கிற நம்ம நாட்டு ரகத்தை பாத்தீங்கன்னா தோல் வந்து ரொம்ப மெல்லிசா இருக்கும், புளிப்பு சுவை ஜாஸ்தி இருக்கும், விதைகள் அதிகமா இருக்குங்க. இப்ப இதைய வந்து நம்ம பயன்படுத்த ஆரம்பிச்சோம்னா நம்மளுக்கு வந்து மார்க்கெட்ல கிடைக்க ஆரம்பிக்குங்க. நம்ம தேடி போறப்பதான் கிடைக்க ஆரம்பிக்கும். நம்ம கேட்கணுங்க, உங்களுக்கு அந்த இத்தனை ரகங்கள் இருக்கு அப்படின்னு காட்டுறதுக்காகவே இத்தனை ரகங்களை வந்து நாங்க காட்சிப்படுத்திருக்கோம். நீங்க இதை கேட்டீங்கன்னா விவசாயிகள் வந்து உங்களுக்கு உற்பத்தி பண்ணி தர்றதுக்கு தயாரா இருப்பாங்க.
ஓகே,
விவசாயிகள் வந்து இதை உற்பத்தி பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க, ஆனா நம்ம வாங்குறதுக்கு ரெடியா இல்லை இப்ப இருக்கிற சூழ்நிலை.
ரெடியாக இருக்கு. Okay
ஆனா நம்ம என்ன பண்ணணும், நம்ம கேட்கணும், இந்த ரகங்கள் நான் பயன்படுத்துறேன், நம்ம ஊக்குவிக்கணும். நம்ம வாங்குற நம்ம ஊக்குவிச்சா அவங்க வந்து நம்மளுக்கு உற்பத்தி பண்ணி தரதுக்கு தயாரா இருப்பாங்க.
okay
இல்லையா நம்ம வந்து வீட்டு தோட்டம் வச்சிருக்கோம் அப்படின்னா நம்மளால முடிஞ்ச ஒரு ரகத்தை உற்பத்தி பண்ணி நம்மளோட தேவைக்கு காய்கறியாவும் பயன்படுத்திக்கிட்டு அதுல இருந்து விதையும் எடுத்து அடுத்த ஈல்டுக்கும் வந்து நம்ம விதைகளை வந்து நம்மளே உற்பத்தி பண்ணிக்கணுங்க. ஒரு முறை விதை வாங்கிட்டா மறுபடியும் அந்த விதைக்கு நம்ம தேடியே போகக்கூடாதுங்க. முக்கியம் அதுதான். நம்ம விதை ஒரு முறை வாங்கிட்டு ஒரு தக்காளி ரகம் வாங்குறோம் அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் அந்த தக்காளி ரகத்தை வாங்கி விதைச்சோம்னா நம்ம நம்ம விதைக்கிறோம் அப்படிங்கிறதுக்கே வந்து பிரயோஜனம் இல்லைங்க. ஒரு முறை நம்ம விதை வாங்கிட்டா அதுல இருந்து நம்மளே இப்ப விதைகளை வந்து மறுபடியும் திரும்ப திரும்ப எடுத்துக்கணும். அதையும் ஞாபகம் வச்சுதான் எப்பவுமே நம்ம செடிகளை வைக்கணுங்க. இத்தனை ரகங்களும் இருக்குதுங்க. இதை நீங்க தேடி போங்க, கண்டிப்பா உங்களுக்காக வந்து விவசாயிங்க வந்து உற்பத்தி பண்ண தயாரா இருக்காங்க.
okay, thank you thank you thanks thanks thank you ma'am.
நண்பர்களே, இப்போது அந்த தக்காளி ரகங்களை வந்து வரிசைப்படுத்தியிருக்காங்க. அதை நம்ம அப்படியே ஸ்லோவாக நம்ம பார்க்கலாம் இந்த காணொலியில்.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. Thank you.